நம்ம தேசிய பூங்காக்கள் ரொம்ப ஸ்பெஷல் ஆன இடங்க. இவங்க நம்ம இயற்கையோட அழகையும் அதோட பலத்தையும் பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம பூமியில இருக்க அழகான காட்டு இறங்க இவை பாதுகாக்குது. இங்க நிறைய விலங்குகள், செடிகள், மரங்க எல்லாம் பாதுகாப்பா வாழுது. பெரிய பெரிய காடுகள், உயரமான மலைகள், இவங்க எல்லாம் நம்ம பூமியோட பெருமை. அப்புறம் பறந்து விரிஞ்சு கிடக்குற பாலைவனங்கள் எல்லாம் இங்க இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இவங்க எல்லாம் நம்ம பூமியோட அழகை காட்டுது. இந்த பூங்காக்கள நம்மள் மாதிரியே நிறைய விலங்குகளும் செடிகளும் வாழுது. இவங்க எல்லாம் நம்ம இயற்கையோட முக்கிய அங்கம். அதுல சில வகைகள் நம்ம பூமியில வேற எங்கேயுமே இருக்காது. இவங்க நம்ம பூமியோட தனித்துவத்தை காட்டுது. ஒரு தேசிய பூங்காக்கு போறது எப்படி இருக்கும் தெரியுமா? அது ஒரு மாபெரும் அனுபவம். ஒரு Adventure மாதிரி இருக்கும். இயற்கையோட அழகையும் அதோட சக்தியையும் நேரடியா அனுபவிக்க முடியும். நம்ம முன்னோர்கள் நடந்து போன அதே பாதையில நாமும் நடக்க முடியும். அது ஒரு வரலாற்று பயணம் மாதிரி இருக்கும். இயற்கையோட அழகையும் சக்தியும் நேரடியா பார்க்க முடியும். அது நம்ம மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தரும். இந்த பூங்காக்கள் நமக்கு ஒரு விஷயத்தை ஜாகப்படுத்துது. நம்ம பூமியை நாம தான் பாதுகாக்கணும்னு. அது நம்ம கடமை. வாங்க, நம்ம எல்லாருக்கும் வருங்கால சந்ததியினருக்காக இந்த இயற்கை அதிசயங்களை ஒன்னா போய் பார்த்துட்டு வரலாம். அது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய அனுபவம் இருக்கும். அமெரிக்கால இருக்க எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா நெருப்பும் தண்ணியும் கலந்த ஒரு இடம். இது ஒரு அற்புதமான இயற்கை காட்சியகம். இங்க இருக்க சூடான நீரூற்றுகள் தரைய முழுக்க வானவில் வண்ணங்களை வரைஞ்சு வச்சிருக்கு. இந்த வண்ணங்கள் இயற்கையின் கலைப்பாடுகளைப் போல. நீர் எரிமலைகள் காற்றை நோக்கி சூடான நீரை பீச்சி அடிக்கிற காட்சி நம்ம வாழ்நாள்ல மறக்கவே முடியாதது. இது ஒரு மந்திரமாய் காட்சியளிக்கிறது. கரடிகள் சுத்தி சுத்தி வரும் காடுகள் வழியா நடந்து போகலாம். இவை இயற்கையின் அழக மேலும் உயர்த்துகின்றன. புல்வெளிகள்ல மந்தைகள்ல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்க காட்டெருமைகளை பார்க்கலாம். இவை இயற்கையின் அமைதியை உணர்த்துகின்றன. எல்லோஸ்டோன் பூங்கா அமெரிக்காவோட காட்டுத்தந்தோட ஒரு ஞாபகப்படுத்தி. இது ஒரு மாபெரும் இயற்கை அருங்காட்சியகம். உங்களுக்கு தெரியுமா? பூமி பூரா இருக்க நீர் எரிமலைகள்ல அதிகமா இருக்கிறது இந்த எல்லோஸ்டோன்ல தான். இது ஒரு அற்புதமான விந்தை. லட்சக்கணக்கான விலங்குகள் சுதந்திரமா சுத்தி திரியுற இடத்தை கற்பனை பண்ணி பாருங்க. ஆப்பிரிக்காவில இருக்க சரங்கேதி அப்படிப்பட்ட ஒரு இடம். காட்டு மாடுகள் மற்றும் வரி குதிரைகளோட நம்ப முடியாத இடப்பெயர்வை நேரில் பாருங்க. சிங்கங்க, சிறுத்தைகள் மற்றும் ஓநாய்கள் திறந்த வெளிகளை வேட்டையாடுறதை பாருங்க. சரங்கேதி ஒரு உண்மையான வனவிலங்கு சொர்க்கம். முடிவற்ற வானத்தின் கீழ் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சாகசம். உங்க தெரியுமா? பூமியிலேயே மிகப்பெரிய விலங்கு இடப்பெயர்வு சரங்கேதியில் தான் நடக்குது.
பகுதி 4. அமேசான் மழைக்காடுகள், அடக்கப்படாத ஒரு உலகம். அமேசான் மழைக்காடுகள் அதன் சொந்த உலகம். இந்த பரந்த மழைக்காடுகள் பூமியில் வேறு எந்த இடத்தையும் விட அதிக எண்ணிக்கையிலா தாவர மற்றும் விலங்கு இனங்களுக்கு தாயகமாக உள்ளது. வலிமை மிக்க அமேசான் நதியில் பயணம் செய்யுங்கள். குரங்குகள் மற்றும் வண்ணமயமான பறவைகளின் ஒலிகளை கேளுங்கள். அமேசான் நமது கிரகத்தில் வாழ்க்கையின் நம்ப முடியாத பன்முகத்தன்மையை நினைவூட்டுது. உங்களுக்கு தெரியுமா? பூமியில் அறியப்பட்ட 10 இனங்களில் ஒன்று அமேசான் மழைக்காடுகளில் வாழ்கிறது. பகுதி 5. பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷங்கள். தேசிய பூங்காக்கள் வெறும் அழகான இடங்கள் மட்டுமல்ல, அவை நமது கிரகத்தின் உயிர் மூச்சாகும். அவை நமது கிரகத்தின் ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாதவை, இயற்கையின் அற்புதங்கள். அவை நமது காற்றையும் நீரையும் சுத்தப்படுத்த உதவுகின்றன, நம்மை வாழ வைக்கும் மூலாதாரங்கள். அவை அழிந்து வரும் உயிரினங்களுக்கு வீடுகளை வழங்குகின்றன, அவற்றின் பாதுகாப்பிற்கான கடமையை நமக்கு நினைவூட்டுகின்றன. நீங்கள் ஒரு தேசிய பூங்காவுக்கு செல்லும் போது மரியாதையுடன் இருக்க நினைவில் கொள்ளுங்கள். இயற்கையை மதிக்கவும். உங்கள் வருகையின் எந்த தடயத்தையும் விடாதீங்கள். உங்கள் செயல்கள் முக்கியம். எதிர்கால சந்ததியினருக்கா இந்த பொக்கிஷங்களை பாதுகாக்க உதவுங்கள். அவர்களும் இதை பார்க்க வேண்டும். ஒரு தேசிய பூங்காவுக்கு வருகை என்பது மறக்க முடியாத அனுபவம், மனதில் நிற்கும் நினைவுகள். இந்த பூங்காக்கள் அழகையும் அதிசயத்தையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. அவற்றை ஆராய்ந்து பாதுகாப்போம், நம் பிள்ளைகளுக்காகவும்.